Welcome to M V T Films. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பேர் நீரஜா. சமீபத்தில் மலையாளத்தில் வெளிவந்த படம். இது ஒரு ஃபீல் குட் ஸ்டோரி. படத்தோட ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் காமிக்கிறாங்க. ஒரு அருமையான பாட்டு பேக்ரவுண்டோட அவங்க ரொமான்ஸ் பண்ணுறதை காமிக்கிறாங்க. ரொம்ப அந்யோன்யமான கப்பிள்ஸ் அவங்க. ரெண்டு பேர் வீட்டையும் எதிர்த்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டவங்க. ஒருத்தரை ஒருத்தர் பகல் இரவு எப்பவுமே பிரியக்கூடாது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க இவ்வளவு சந்தோஷமாக அந்யோன்யமாக பாட்டு பாடிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு தெரியும். அதே மாதிரி நடந்துருது. ஆமாங்க, அந்த ஹீரோ ஒரு விபத்தில் இறந்து போயிடுறாங்க. கல்யாணமாகி இவ்வளவு சீக்கிரத்திலேயே கணவனை இழந்து ரொம்ப தனிமையில் தள்ளப்படுறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கணவன் தன் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. பகலில் கணவனை ஒரு வகையில் மிஸ் பண்ணால் நைட்டு இன்னொரு வகையில் கணவனை மிஸ் பண்ணுறாங்க. ஆமாங்க, அவங்க கணவன் அவங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் தலையணை மட்டும்தான் இப்போ அவங்களுக்கு இருக்குது. இவங்க ஒரு ஐடி கம்பெனியில் டீம் லீடாக இருக்காங்க. ரொம்ப ப்ரைவேட் பர்சன், தேவையில்லாமல் யாருக்கிட்டும் பேசிக்க மாட்டாங்க. இந்த சமயத்தில் தான் இந்த பொண்ணோட அப்பா அம்மா இவங்களை மீட் பண்ண வராங்க. மூணு பேரும் ஒரு காஃபி ஷாப்பில் மீட் பண்ணுறாங்க. அவங்க அப்பாவுக்கு இவங்க லவ் மேரேஜ் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதுதான் அவன் செத்து போயிட்டான்ல, இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணு, எனக்குன்னு ஊரில் பேரு புகழ்லாம் இருக்குது, உன் புள்ள இப்படியே சுற்றிட்டு இருக்கான்னு சொல்லி எல்லாரும் எனக்கு கேவலம் பேசுகிறாங்க, என்னோட மரியாதையை காப்பாத்துறதுக்காக கல்யாணம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி பொண்ணோட மனசுக்குள்ள என்ன இருக்குது, அதோட ஃபீலிங் என்னன்னு புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயின் நீரஜாவும் நாங்கள் ரெண்டு பேர்த்துல யார் இறந்தாலுமே தனியாக தான் நாங்கள் வாழ போகிறோம் அப்படின்னு முடிவோடு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்கோம். உங்க அப்பாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. என்னடி பெருசா லவ், அதான் செத்துட்டான் இல்ல, இந்த வயசுலேயே நீ தனியா இருந்தீங்கன்னா நீ ஒரு வேலி இல்லாத பயிர், யாரு வேணாலும் மேயலாம் அப்படிங்கிற மாதிரி தன் பொண்ணவே ஒரு மாதிரியா பேசுறாருங்க. அவங்க அம்மா அவங்க அப்பா பேசுறதுதான் கரெக்டுங்கிற மாதிரி உம்முன்னு உட்கார்ந்துருக்காங்க. நம்ம ஹீரோயின் நீரஜாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஊர்ல உங்களுக்கு இருக்கிற பேரும் புகழை நீங்களே வச்சுக்கோங்க, என்னோட அலெக்ஸை நான் மறந்து இன்னொருத்தரை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு திட்டவட்டமா இவங்க சொல்லவோ பக்கத்துல இருந்த அவங்க அம்மாவும் தாம் தூமுன்னு அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட்டா குதிச்சுட்டு போறாங்க. தனக்கும் உணர்வுகள் உண்டு, கணவன் இறந்துட்டான் அப்படிங்கிறது மனசுக்கு தெரிஞ்சாலும் தன்னோட உணர்ச்சிக்கு தெரியாது அப்படிங்கிறதால அவங்க நெட்ல அவங்களுக்கு தேவையான சில டாய்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக இப்ப பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல வேற ஒருத்தரை நினைச்சு பார்க்கறக்கும் அவங்களுக்கு மனசு இடம் கொடுக்கல. அது தன் கணவனுக்கு செய்யற துரோகமா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான கேரக்டர் தாங்க நம்ம ஹீரோயின் நீரஜா. சொல்லப்போனா கணவன் இறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப டிப்ரெஸ்டா தான் இருக்காங்க இவங்க. இவங்க தன்னோட பிரச்சனை எல்லாத்தையுமே அவங்க ஃப்ரெண்டு கிட்ட தான் சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க. டெய்லி ஆஃபீஸ் முடிஞ்சு ஒரு பொக்கே ஷாப்புக்கு வருவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஃப்ளவர்ஸ் இருக்கிற பொக்கே மட்டும் வாங்கிட்டு பார்க்ல போய் உட்காந்துட்டு அலெக்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி நினைச்சிட்டு அந்த பார்க்ல ரொம்ப நேரம் உட்காந்துருப்பாங்க. அப்படிதான் அன்னைக்கு அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணும்போது அவங்க ஃப்ரெண்டும் நீ ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்க நீரஜா, நீ ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட் போய் பாரு அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க. தன்னோட பிரச்சனையை மற்றவங்ககிட்ட சொல்றதுக்கு ஹீரோயின் தயங்குறாங்க. இருந்தாலும் ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போய் பாக்குறாங்க. தோட்டத்துல காய்கறி பழங்கள்லாம் பொறிச்சிட்டு இருக்காரு. அவர்கிட்ட தன்னோட பிரச்சனையை சொல்றாங்க. தன்னோட செக்ஸுவல் நீடு பத்தி பேசாம தனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அந்த டாக்டர்கிட்ட நீரஜா சொல்லவும் ஒரு கட்டத்துல அந்த டாக்டரும் புரிஞ்சுக்கிறாரு, இந்த பொண்ணுக்கு பிசிக்கல் நீடு இருக்குன்னு. நீங்க உங்க ஹஸ்பண்டு கூட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்களா அப்படின்னு கேட்கவும், ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அந்யோன்யமா இருந்தோம்னு அதை பத்தியெல்லாம் ரொம்ப சந்தோஷமா விவரிக்கிறாங்க. அவங்க பேசுறது எல்லாத்தையும் உன்னிப்பா கேட்ட டாக்டர் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறாரு. இந்த பொண்ணுக்கு இப்போதைக்கு தேவை ஒரு நல்ல அரவணைப்பு தான், அது இல்லாம தான் இவ்வளவு டிப்ரெஸ்டா இருக்காங்க, அதுவும் கணவர் இறந்து ரெண்டு வருஷம் ஆகுது, நீங்க ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு ஹீரோயினை கேட்கவும், என்னோட தேவைக்காக நான் இன்னொரு கல்யாணம் பண்ணுனா எனக்கும் மிருகத்துகளுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு அவங்க கேட்கவும், பிசிக்கல் தேவைங்கிறது மிருகத்துக்கும் ஒண்ணுதான் மனுஷனுக்கும் ஒண்ணுதான், மனுஷங்களுக்கு கட்டுப்பாடு இருக்கு, மிருகங்களுக்கு அது இல்லை, அவ்வளவுதானே ஒழிய ரெண்டு பேர்த்துக்கும் தேவை தேவைதான், நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ண பாருங்க அப்படின்னு அவர் சொல்லவும் அவர் சொல்ற அந்த ஐடியா நீரஜாவுக்கு பிடிக்கல. வழக்கம் போல காலையில நம்ம ஹீரோயின் ஜாகிங்கும் போறாங்க. அங்க வந்திருக்கிற கப்புள்ஸ் எல்லாத்தையும் ஏக்கமா பார்த்துட்டு இருக்காங்க. ஜாகிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டுல வேலை செய்யறவங்க கொஞ்சம் லேட்டா வராங்க. வந்தவங்க அவசர அவசரமா ஹால்ல இருக்க அந்த சேர்ல இருக்க தலகாணி, டீபாயில இருக்கிற அந்த புக்ஸை எல்லாத்தையும் ரீஅரேஞ்ச் பண்ணவும் நம்ம ஹீரோயினுக்கு கோவம் வந்துருது. உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேங்க்கா இதை தொடாதீங்கன்னு, என்னோட அலெக்ஸ் என்னைக்குமே ஞாபகத்தில் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே அவர் யூஸ் பண்ண பொருள்கள் எல்லாம் எங்கெங்க இருக்கோ நான் அங்கேயே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறது தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சியா இருக்கும். அலெக்ஸுக்கு இந்த மாதிரி ஃபேன்சியான ஐட்டம்ஸ் எல்லாம் வீட்டில் தொங்க விடுறது பிடிக்கும். அதனால அது எதுவுமே மாறாத மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. யாராவது அதை தொட்டா நீரஜாக்கு பயங்கர கோபம் வந்துடும். அப்புறம் ஆஃபீஸ் போன உடனே அவங்க ஃப்ரெண்டு நேற்று டாக்டர்கிட்ட போனையே என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் டாக்டர்கிட்ட பேசுனதை பத்தி நீரஜா சொல்றாங்க. நீயும் உன் கொள்கையும் உன்னோட பிசிக்கல் நீடு தீந்தாதான் நீ தூங்குவ, அதுக்கு ஒரு வழி சொன்னா நீயே என்னென்னமோ பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு ரொம்ப சலிச்சுக்கிறாங்க. அப்போ அங்க வந்த அவங்களோட இன்னொரு கொலீக் நீரஜாவோட போனை எடுத்து ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்றாரு. என்னதுன்னு ஹீரோயின் கேட்க, நீ சும்மாரு அவன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு நீரஜாவை தடுத்துறாங்க. அப்புறம் தான் அது என்னன்னு சொல்றாரு. இது ஒரு டேட்டிங் அப்ளிகேஷன், என் ஃப்ரெண்டு இதை யூஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருக்கான், உங்க இதுல போட்டு வச்சுட்டேன், உங்களுக்கு தேவைன்னா அதை யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு அதை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டும் போறாரு. திருப்பியும் அன்னைக்கு நைட்டு வருது, தனிமையும் வருது அவங்களுக்கு, தூக்கம் வராம தவிப்போட படுத்திருக்காங்க. அப்பதான் அந்த கொலீக் இன்ஸ்டால் பண்ண அந்த ஆப் பத்தின ஞாபகம் அவங்களுக்கு வருது. அந்த ஆப் ஓபன் பண்றாங்க. அது எல்லாத்தையும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு அதுல அருண் அப்படிங்கிற ஒருத்தன் கூட கான்டாக்ட் பண்றாங்க. இருந்தாலும் இது அவங்களுக்கு சரியா தவறாங்கிறது புரியல. நேரா அந்த சைக்காட்ரிஸ்ட் கிட்ட இப்ப இதை பத்தி பேச வராங்க. அவரும் நீரஜா பண்றது தப்பில்லை அப்படின்னு சொல்றாரு. எப்படி தப்பு இல்லைன்னு சொல்றீங்க, என்னோட உடல் தேவைக்காக இன்னொருத்தர்கிட்ட போனா நான் ஒரு ப்ராஸ்டியூட் மாதிரி தானே அப்படின்னு நீரஜா சொல்லவும், எதுக்காகமா இவ்வளவு பெரிய வார்த்தைகள்லாம் பேசிக்கிறீங்க, ப்ராஸ்டியூட்டுங்கிறவங்க காசுக்காக உடம்ப விற்கிறவங்க, நீங்க காசுக்காக உடம்ப விற்கலையே இல்ல, உங்களோட தேவைக்காகத்தானே போறீங்க, இந்த வயசுல உங்களுக்கு தேவையானதைய நீங்க அடையிறதுல தப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்பதான் இந்த படத்துல வேற ரெண்டு புது கேரக்டரை காமிக்கிறாங்க.
அருள்னு ஒருத்தர், அவரோட மனைவி, அவங்க கொஞ்சம் பட்டிக்காட்டு டைப்பா இருப்பாங்க. கணவன்கிட்ட படபடன்னு பேசுவாங்க. அதனால கணவனுக்கு சுத்தமா அது பிடிக்காது. ஒன்னா நீ ஏதாவது லொடலொடன்னு பேசிட்டே இருக்க, அப்படி இல்லைன்னா டிவி பார்த்துட்டே இருக்கிற, என்னை நிம்மதியா விடு, உனக்கு பேசணும்னா உங்க அம்மா வீட்டுக்கு போய் பேசு அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுகிட்ட கத்திட்டு உள்ள போயிடுறாரு. அவங்களுக்கும் அழுக தாங்காம அங்க ஹால்லயே உட்காந்துட்டு எதுக்காக அப்ப என்னை கட்டிட்டு வந்தீங்களாமா அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. இங்க நீரஜா அந்த பையனை பத்தி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களோட கான்டாக்ட் எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டேன், இனி பார்க்க வேண்டியதுதான் பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அருணும் விடாம கால் பண்ணிட்டே இருக்கிறான். ஏன் இப்படி நொய் நொயின்னு கால் பண்ணிட்டே இருக்கிற அப்படின்னு நீரஜா கோவமா கேட்கறாங்க. இல்ல நான் ஊருக்கு போறேன், அதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்துட்டு போலாங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் கால் பண்றேன், இப்ப நான் உங்க ஆபீஸ்க்கு வெளியே தான் நின்றுட்டு இருக்கேன் அப்படிங்கவும் மௌனமா அவங்ககிட்ட எதுவும் பேசாம அவன் கார்ல ஏறி உட்கார்றாங்க. இப்ப ரெண்டு பேரும் நீரஜாவோட வீட்டுக்கே வராங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வழக்கமா அந்த பொக்கே ஷாப் போய் அந்த குறிப்பிட்ட மலர்கள் இருக்கிற பொக்கேவை வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்த அந்த அருணுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. என்ன வீடு ஃபுல்லா ஒரே ஃபேன்சி ஐட்டமா இருக்கு அப்படின்னு கேட்கறான். நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் அப்படியே செவத்துல இருந்து தொங்கிட்டு இருக்கு. அதுல எல்லாம் நீரஜா அலெக்ஸா எப்ப பார்த்தோம், அவங்க ஃபர்ஸ்ட் காஃபி ஷாப் எங்க போனாங்க, மீட்டிங் எங்க, இது எல்லாத்தையுமே எழுதி வச்சிருக்காங்க. எனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை, உங்களுக்கு என்ன வேணும், ஒயின் தரட்டுமா அப்படின்னு கேட்கறாங்க. இப்ப ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து ஒயின் எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரும் ஒயின் குடிக்கிறாங்க. அந்த அருண் சோஃபால போய் உட்காரவும், அங்க உட்காராத, அது என்னோட அலெக்ஸ் உட்கார்ந்த இடம், நீ வேற இடத்துல உட்காருன்னு சொல்லி இன்னொரு சேரை காமிக்கிறாங்க. சரி சேர்ல வந்து உட்காரலான்னு பார்த்தா இந்த சேர்ல உட்காராத, இது என்னோட அலெக்ஸ் உட்கார்ந்த சேர், நீ உட்காராத, நீ வேற இடத்துல உட்காரு அப்படின்னு சொல்லவும் அந்த அருளும் பொறுமை இழக்கிறான். சரின்னு சொல்லி பெட்ல போய் உட்காரவும் பதறிட்டு ஓடி வந்த நீரஜா, ஐயோ அங்க உட்காராத, அங்க என்னோட அலெக்ஸ் கூட நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் அந்த பெட்டு, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாயை எடுத்து கீழே போடுறாங்க. அவங்களவே பரிதாபமா பார்த்துட்டு இருந்த அருண், இதோ பாருங்க நீரஜா, உங்களோட ஃபீலிங் எல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா புரியுது, உங்க கணவனை நீங்க மறக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறீங்க, I am so sorry, இந்த மாதிரி ஃபீலிங் இருக்கிற உங்களை தொட்டா எனக்கு பாவம் வந்து சேரும், ஆல் the best, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். நீரஜாவும் வழக்கமா ஜாகிங் போயிட்டு இருக்காங்க. அதான் அந்த ரெண்டு புது கேரக்டர், அந்த ஹஸ்பண்ட் அருள் வராரு, நீரஜாவை ஃபாலோ பண்ற மாதிரி நம்மளுக்கு காமிக்கிறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஜாகிங் தான் போயிட்டு இருக்காங்க. நீரஜா வீட்டுக்கு வர அதே வேலைக்காரமா தான் அந்த அருளோட வீட்டுக்கும் வேலைக்கு போறாங்க. அவங்க கிட்ட அருளோட சம்சாரம் தன் கணவன் தன்னை ஒதுக்குறத பத்தி பேசி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னம்மா, நான் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அவங்க வீட்டுல அப்படின்னு சொல்லி நீரஜாவோட வீட்டோட கதையை சொல்றாங்க. ஓ, நம்மளும் இந்த மாதிரி புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் செஞ்சா நம்ம புருஷ நம்ம புருஷனும் நம்மளை ரொம்ப விரும்புவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இந்த பட்டிக்காட்டு பொண்ணும் வீடு ஃபுல்லா ஃபேன்சி பொருளா வாங்கி ஒட்ட வைக்கிறாங்க. அலெக்ஸுக்கு ஃபேன்சி பொருள் பிடிச்சா அருளுக்கும் பிடிச்சிருமா சொல்லுங்க? அவருக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணாதானே அவருக்கு பிடிக்கும். அதை தெரிஞ்சுக்காம அந்த பொண்ணு இதை பண்ணுது, நம்ம இதை நம்ம புருஷனுக்கு பண்ணா நம்ம புருஷனும் அதே மாதிரி இருப்பாரு அப்படின்னு அப்படின்னு வெள்ளந்தியா நம்பிட்டு இந்த பொண்ணும் அதை பண்ணுது. வீட்டுக்கு வந்த பார்த்த அருளுக்கு செம்ம காண்டாகுது. கண்டபடி கத்துறாரு சம்சாரத்தை, வீட்டவே குட்டிச்சவர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு திரும்பி படுத்துக்கிறாரு. இந்த அம்மாக்கும் ஹஸ்பண்ட் கூட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை, ஆனா அவரு கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறாரு. இந்த சமயத்துலதான் ஜாகிங் போயிட்டு இருந்த நீரஜா அந்த ஃபிளவரை மறந்து வச்சுட்டு போகவும் அருள் அதை அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. இதை சாக்கா வச்சு நீரஜாவும் அருள்கிட்ட ரொம்ப க்ளோஸா பேச முயற்சி பண்றாங்க. முதல்ல அது அருளுக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் அவருக்கு புரியுது நீரஜா நம்ம கூட பேச ட்ரை பண்றாங்கன்னு. அவரும் நார்மலா அவங்க கூட கம்யூனிகேட் பண்றாரு. ரெண்டு பேரும் அவங்கள பத்தி மனசு விட்டு பேசிக்கிறாங்க. இப்போ மறுநாள் பார்த்தீங்கன்னா நீரஜா ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்றுருக்காங்க. லைட்டாக மழை தூரிட்டு இருக்கு. கொஞ்சம் தூரத்தில் தான் அருள் சிகரெட் குடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. அந்த அருளைவே நம்ம நீரஜாவும் பார்த்துட்டு இருக்காங்க. லைட்டாக மழை நிற்கவும் இப்போ கிரவுண்டுக்குள்ளே வராங்க. வந்து எக்ஸசைஸ் பண்ணவும் அருளும் அங்கே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாரு. அவர் பக்கத்துலேயே போய் இவங்களும் எக்ஸசைஸ் பண்ணிட்டு எதிர்பாராமல் அவரை பார்க்குற மாதிரி ஹாய் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஃபர்ஸ்ட்டு சிரிப்பை ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்லேயே இந்த ஃபியூ சீன்ஸை காமிச்சிருப்பாங்க. மியூசிக்கும் சூப்பராக இருக்குது. அந்த பிக்சரைசேஷனும் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ வீட்டில் அந்த வேலைக்காரம்மா நீரஜா கிட்ட அவங்களோட லவ் மேட்டரை பற்றி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்கள் லவ் மேட்டர்லாம் போதும், முதல்ல எனக்கு சேரீ கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு ஹீரோயின்னு சிரிச்சுட்டே சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த அம்மாவும் வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அலெக்ஸோட ஃபோட்டோவை துடைக்கும் போது தான் அது பக்கத்தில் ஒரு ஜாடி பார்க்குறாங்க. அதில் ஒரு வாடி போன பூங்கொத்து இருக்கு. இது என்ன வாடி போயிருக்கேன்னு சொல்லி நீரஜா கிட்ட கேட்கவும் ஏதோ நடக்கக்கூடாதது நடந்து போயிட்டதா நினைச்சு நீரஜா அழுகுறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்னம்மா ஒரு பூதானே, எதுக்கு இப்படி அழுகுற அப்படின்னு கேட்கவும், நான் எப்படி இதை மறக்கலாம், நான் எப்படி இதை மறக்கலாம், இத்தனை வருஷத்துல ஒரு நாள் நான் பூ வாங்க மறந்ததில்ல, ஒரு நாள் அந்த பூ வாடி போனதில்ல, எப்படி நான் அலெக்ஸை மறக்கலான்னு சொல்லி பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வேக வேகமா அந்த டாக்டரை மீட் பண்ண வராங்க. அப்பதான் அந்த டாக்டரும் கொஞ்சம் தள்ளி நில்லுமா அப்படின்னு சொல்லவும் ரொம்ப குழப்பமா தள்ளி போய் நிக்கிறாங்க. எங்கிட்ட இருந்து உங்களை தள்ளி நிக்க சொல்லல, உங்க வாழ்க்கையில இருந்து நீங்க கொஞ்சம் தள்ளி நின்று உங்க வாழ்க்கைய பாருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்பதான் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும். இறந்து போனவரையே நினைச்சு மேலும் மேலும் உங்களை நீங்க கெடுத்துக்காதீங்க, நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, அதுதான் கண்டிப்பா உங்க அலெக்ஸுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவுரை சொல்றாரு. அதே சமயத்துல இங்க அருளை காமிக்கிறாங்க. அவர் ஒரு சிவில் இன்ஜினியர் வேற. இதே ஸ்பீட்ல போச்சுன்னா நான் கூடிய சீக்கிரத்துல நல்ல நிலைமைக்கு வந்துருவேன் அப்படின்னு அவரோட கொலிக்கு கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. நீர்ஜாக்கு அருள் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு. ஸோ இந்த அருள் கிட்ட பேசி பார்த்தா என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க. அங்கதான் அவங்க ஒரு தப்பும் பண்றாங்க. தனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பட்டுன்னு போட்டு உடைச்சிடுறாங்க. அந்த மெசேஜை பார்த்த உடனே அருள் பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாரு. நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் உங்ககிட்ட பழகிட்டு இருந்தேன், ஆனா நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நினைக்கல அப்படிங்கிற மாதிரி அவரு டென்ஷன் ஆகுறாரு. ஆனா உண்மையிலேயே அருள் வந்து இவங்களை ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் பழகிட்டு இருப்பாரு. வேற எண்ணத்துல அவர் பார்த்திருக்கவே மாட்டாரு. ஆனா நீரஜா மட்டும்தான் அவங்கள வேற ஒரு தேவைக்காக பழக ஆரம்பிச்சாங்க. அது அவருக்கு தெரியாது இல்ல. நீங்களாம் ஒரு நல்ல குடும்பத்து பொண்ணே இல்லை அப்படின்னு சொல்லி நீரஜாவை கண்டபடி திட்டிடுறாரு. நீரஜாவுக்கு இது ரொம்ப ஷேமா போயிருது. இத்தனை வருஷம் கட்டுப்பாடா இருந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிருச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணி இப்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஆபீஸ்ல கூட பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மேனேஜர் அடிக்கடி நீரஜாவை ப்ரப்போஸ் பண்ணிட்டே இருப்பான். ஆனா ஃபர்ஸ்ட் மூமெண்ட்லயே அவங்க எனக்கு உன் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு அதை கட் பண்ணி விட்டுருப்பாங்க. இப்பதான் அந்த மேனேஜர் திரும்பவும் நீர்ஜா கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்றான். நேற்று நைட்டு ரொம்ப நேரம் ஆன்லைன்ல இருந்தியே, சேட்டிங் பண்ணிட்டு இருந்தீங்களா இல்ல செக்ஸ் சேட்டிங் பண்ணிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் நீரஜாக்கு பயங்கர டென்ஷன் ஆயிருது. நான் என்னமோ பண்ணுவேன், உனக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவனை கத்துறாங்க. இவங்க கத்துறதை பார்த்த உடனே அந்த மேனேஜருக்கு பயமாயிருது. உடனே பயங்கரமா சாரியெல்லாம் கேட்கறான். ஆனா நீரஜா நிறுத்தாம அவனை கண்டபடி திட்ட ஆரம்பிக்கிறாங்க.
அங்கே இருக்கிற ஸ்டாஃபுகெல்லாம் மேனேஜரை எதையோ பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. நான் தான் சாரி கேட்டுட்டேனே, ஏன் திருப்பி திட்டுறீங்கன்னு கேட்கவும் எல்லாத்துக்கும் கேட்கணும்னு தான்டா திட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக ஆஃபீஸை விட்டு வெளியே போகிறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வர்றதுக்காக நீரஜா பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்காங்க. அருள் அந்த பஸ் ஸ்டாப்பை கிராஸ் பண்ணி தான் அவரோட பைக்கில் போகிறாரு. ஒரு நிமிஷம் பைக்கை நிறுத்தி நீரஜாவை திரும்பி பார்க்குறாரு. நீரஜா வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக என்ன நினைச்சாரோ தெரியல, திருப்பியும் வண்டியை கிளப்பிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அன்னைக்கு சாயந்தரம்னு பார்த்து அந்த பொக்கே ஷாப்பில் இவங்க ரெகுலராக வாங்குற அந்த பொக்கே இல்லை. நீரஜாக்கு பயங்கர டிசப்பாயிண்ட் ஆயிடுது. இது எங்கப்பா கிடைக்கும்னு கேட்கவும் டவுனுக்கு தான் போகணும் அப்படின்னு அந்த பையனும் சொல்லவும் ரோட்டுக்கு வந்து நின்று கை காட்டுறாங்க. ஆக்சுவலாக நீரஜா ஒரு ஆட்டோவை தான் கை காட்டியிருப்பாங்க. அந்த ஆட்டோ கிராஸ் ஆயிருக்கும். அதுக்குள்ள கரெக்டாக அந்த இடத்துல அருளும் வந்துடுறாரு. பக்கத்தில் வந்த நீரஜா கிட்ட என்ன வேணும் அப்படின்னு கேட்கவும், உங்களை நான் எதுவும் பண்ணிட மாட்டேன், உங்கள் கற்புக்கு நான் கேரண்டி, நான் ரெகுலராக வாங்குறேன் இந்த பொக்கே இங்கே இல்லை, டவுனில் கிடைக்கணும்னு அந்த பையன் சொன்னான், அதனால நான் கொஞ்சம் கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னு ரிக்வஸ்ட்டாக கேட்குறாங்க. சரி வாங்க கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நீரஜாவை பைக்கில் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ தான் நீரஜா சொல்கிறாங்க, என்னோட பிரச்சனைக்கெல்லாம் செக்ஸு தான் ஒரு மருந்தாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறத நினச்சி நானும் அதுதான் கரெக்டுன்னு நினச்சி தான் உங்களை வந்து ப்ரப்போஸ் பண்ணினேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லியிருக்கலாம், அதுக்காக இப்படி பேசியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் எப்படி அதை பட்டுன்னு கேட்டீங்களோ அதே மாதிரி என் மனசில் இருக்கிறத நான் பட்டுன்னு சொல்லிட்டேன், I am also sorry அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பையன் சொன்ன கடைக்கு இல்லாமல் வேற ஒரு கடைக்கு இப்போ அவர் கூப்பிட்டு வந்திருக்காரு. இந்த கடைக்கு ஏன் கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கவும், இந்த கடையில தான் நீங்கள் ரெகுலராக வாங்குற பொக்கே கிடைக்கும், அந்த பையன் சொல்கிற கடையில் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அவருக்கும் தெரிஞ்சிருக்குது இவங்க வைக்கிற அந்த பொக்கே எங்கே கிடைக்கும்னு. அந்த அளவுக்கு இவரும் நோட் பண்ணியிருக்காரு. வீட்டுக்கு வராரு, மனைவியை போய் அப்ரோச் பண்றாரு. நான் என்ன தொக்கா, உங்களுக்கு தேவைன்னா நான் வரணும், வேண்டான்னு நீங்க விரட்டி விட்டா நான் போய் தனியா படுத்துக்கணும், என்னால முடியாது அப்படின்னு கோவச்சிட்டு திரும்பி படுத்துக்கிறாங்க. நீர்ஜாவும் இவரும் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. அதன் மூலமா இப்ப ரெண்டு பேரும் பார்க்ல மீட் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப நேரம் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கவும் க்ளோசிங் டைம் வந்துருச்சுன்னு சொல்லி பார்க்ல இருந்து அவங்கள வெளியே போக சொல்லவும், சரி டைரக்டா வீட்டுக்கு போக வேண்டாம், நம்ம எங்காச்சும் வெளியே போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியெல்லாம் சுத்திட்டு அதுக்கப்புறமா அந்த பொக்கேவும் வாங்கிட்டு இப்போ நீர்ஜாவோட வீட்டுக்கு அருளும் நீரஜாவும் வராங்க. உள்ள வந்த சமயம் கரெக்டா கரண்ட்டும் போயிருது. அவங்க வீட்டுல இன்வெர்டர் கூட கிடையாது. இருட்டுக்குள்ள ரொமான்ஸ் பண்றது நீர்ஜாக்கு ரொம்ப பிடிக்குங்கிறனால அலெக்ஸ் இன்வெர்டர் வாங்கி வைக்கவே இல்லை. இப்போ அந்த இருட்டுக்குள்ளேயே நீரஜா ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் நடக்குது. அருள் கூட ஒன்னா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் அவங்க கூட இணைஞ்சு இருந்தாலும் அவங்க மனசு அதை வேண்டான்னு சொல்லுது, ஆனா அவங்க உடம்பு கண்டிப்பா வேணும் வேணும்னு சொல்லுது. இப்ப அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு அவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. அப்பதான் திடீர்னு கரண்ட் வருது. பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஃபேன் எல்லாம் ஓட ஆரம்பிக்குது. கைத்துல கட்டி தொங்க விடப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மணிகள்ல இருந்தும் சத்தம் வருது. அந்த வீட்டுக்குள்ள யாரோ இருக்கிற மாதிரி அருளுக்கு இப்போ ஒரு ஃபீலிங் வருது. அங்க ஆவி மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைங்க, அவரோட மனசோட ஃபீலிங் அப்படி. அந்த ஃபேன் ஓடுறது, அந்த கட்டி வச்சிருக்க அந்த மணிகள்லாம் ஒவ்வொன்றா டிங் டாங்குன்னு அடிச்சுட்டு அப்படியே அந்த காத்துக்கு சுழன்று சுழண்டு அடிக்கிறது, ஜன்னல் வழியா காத்து விசு விசுன்னு உள்ள வர்றது, இதெல்லாம் பார்த்து அலெக்ஸ் இங்க இருக்கிறதா அருளுக்கு ஒரு ஃபீலிங் வருது. நீரஜாக்கும் அதே மாதிரி தான் ஃபீலிங் வருது. ஒன்றும் பேசாம சட்டையை எடுத்து மாட்டிட்டு ஒன்றும் பேசாம அங்கிருந்து கிளம்புறாரு.
வீட்டுக்கு வந்த அருள் இப்பதான் அவங்க மனைவி பண்ண டெக்கரேஷன் ஒவ்வொன்றையும் அவர் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. அவர் இன்னும் சாப்பிடல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க மனைவி, ஒரே நிமிஷம் இருங்க, நான் போய் சாப்பாடு செஞ்சுட்டு வரேன்னு சொல்லி வேகமா எந்திரிச்சு கிச்சனுக்குள்ள வராங்க. அருளும் மனைவி கிட்ட அன்பா இருக்க மாட்டாரு. ஏன்னா அவங்க பட்டிக்காட்டுத்தனமா இருக்கிறனால அவருக்கு கொஞ்சம் பிடிக்கல. ஆனா இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அவர் தன்னோட மனைவியை நேசிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. சமையல் அறைக்கு வராரு. சமைச்சிட்டு இருந்த மனைவியை கட்டி பிடிச்சி அங்க ரொமான்ஸ் பண்ணவும் அந்த கிராமத்து பொண்ணுக்கு உலகமே தன் காலடியில வந்து கிடக்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தோட தன் கணவனை கட்டி அணைச்சுக்கிறா. இப்ப கொத்தா நீரஜா தூங்கிட்டு இருக்காங்க. ஏதோ முடிவெடுத்து எந்திரிச்சவங்க அலெக்ஸோட அத்தனை பொருளையும் வீட்டுல இருந்து அப்புறப்படுத்துறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்ப அலெக்ஸ் யூஸ் பண்ண ஒவ்வொரு பொருளும் இந்த வீட்டுல இருக்கிறனாலதான் அலெக்ஸை தாண்டி தன்னோட வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணுது. இந்த பொருள் எல்லாம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி இப்ப அவங்க நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு தடவை தேவை வரும்போதும் ஒவ்வொருத்தனை தேடி போறது தவறு. ஸோ இனி நிரந்தரமா யாரோ ஒருத்தனை சந்திச்சு அவனை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை முடிக்கிறாங்க. உண்மையாவே ஒரு கணவனை இழந்த பெண் அவங்களோட பிசிக்கல் நீடுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத ரொம்ப தத்ரூபமா இந்த பொண்ணு நடிச்சிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. ஸோ மீண்டும் ஒரு தரமான படத்துல நம்ம சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.